kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் கொடுங்க. இன்றைக்கி உங்களுக்காக ஒரு நல்ல கிருஷ்ண கதை. விருந்தாவனத்தில் இந்த கதை வந்து நிறைய பேருக்கே தெரியாது. ரொம்ப ரொம்ப நாள் அந்த ஊரில் தங்கி இருந்து அந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய பெரியவங்களை கேட்டால் தான் தெரியும். அந்த மாதிரி நம்மக்கிட்ட கூட நிறைய கதைகள் இருக்குது. ஆனால் அது சராசரியாக எல்லா புஸ்தகத்துலேயும் இருக்காது. நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் போனோன்னா அங்கே ஏதாவது வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு விசேஷமான கதைகள் இருக்கும். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு கதைகள் இருக்கும். அது புஸ்தகத்துலேயோ கிரந்தத்துலேயோ இருக்காது. ஆனால் அந்த ஊரில் இருக்க குருக்கள் வந்து ரொம்ப அழகாக அதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த கதையும். சரி, கதையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் உங்கள் எல்லார்ட்டையுமே சொல்கிறேன். நம்ம எல்லாருமே சம்பாதிக்கிறோம், நம்ம எல்லாருமே வேலை பார்க்குறோம், ஏதோ நம்மளால் முடிஞ்ச சில நல்ல காரியங்களை நம்ம செஞ்சிட்ருக்கோம். பாகவதம் என்ன சொல்லுது அப்படின்னா, துறவிகளுக்கு, அதாவது பக்தர்களுக்கு, யார் ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையே வந்து பக்தி பாதையில் கொண்டு போகிறாங்களோ அவங்களுக்கு உதவி செய்கிறத விடவே கூடாது. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் சொல்கிறவங்கள நீங்கள் விடவே கூடாது. உங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு குரு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் உங்கள் காதில் ஏதோ ஒரு டிவி ஆன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க, திடீர்னு ஒரு குரு வந்து இதில் ஏதோ பேசிகிட்டே இருக்கார், உங்கள் மனசில் திடீர்னு ஆஹா இது நல்லா இருக்கே, இதை ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உடனே பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஐயோ இதை பண்ணணுன்னா பத்து பேருக்கு அன்னதானம் கொடுக்கணுன்னா என்கிட்ட காசு இல்லையே, நான் எப்படி கொடுக்கறது அப்படின்னு யோசிக்காதீங்க. முயற்சி பண்ணுங்கள். பள்ளிக்கூடம் போகும்போது கூட அந்த ஏபிசிடி எடுத்த உடனே எந்த ஒரு குழந்தைக்குமே புரிய போகிறதில்ல, அ ஆ ஈயும் புரிய போகிறதில்ல. ஐயோ இது எப்படி படிக்கிறதுன்னு அது முழிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அது முயற்சி பண்ணுறதுனால கடைசியில் பெரிய டாக்டராகவோ இல்லை ஒரு வக்கீலாவோ ஒரு இன்ஜினியராகவோ ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து இல்லை மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்டாக கூட வராங்க. எதுவுமே வந்து முயற்சி தான். அதனால தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, முயற்சி திருவினையாக்கும். எப்போவுமே ஒரு நல்ல விஷயங்களை கேட்டீங்க, இல்லை யாராவது ஒருத்தங்க உங்களை பக்தி பாதையில் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா அவங்கள விடவே விடாதீங்க, கெட்டியாக பிடிச்சிக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பக்தி பாதையில் வந்ததுனால தான் இன்றைக்கி நான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், இவ்வளோ நிம்மதியாக இருக்கேன். பிரச்சனை யாருக்கு தாங்க இல்லை, எல்லாருக்கும் தான் பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாதவங்களே இல்லை. நம்ம நினச்சிட்ருக்கோம் அவன் பணக்காரன் ஓஹோன்னு இருக்கான்னு. ஆனால் சந்தோஷங்கிறது நிலையானதில்லை, துக்கங்கிறதும் நிலையானதில்லை. எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களோ டபால்னு சரிஞ்சு கீழே விழுந்து அவங்கள கை தூக்கி விடக்கூட ஆள் இல்லாமல் அவங்க வெளியே எழுந்திரிச்சு நடமாடக்கூட முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ துக்கத்தில் இருக்காங்களோ அவங்க திடீர்னு ஒரு நாள் ஓஹோன்னு தன் வாழ்க்கையில் முன்னேறி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் அடைவாங்க. எப்போவுமே நீங்கள் பிடிச்சிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அதாவது பக்தி. அது எந்த கடவுள் மேலே உங்களுக்கு பக்தி இருந்தாலும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்குங்க. நான் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணுறதுனால நான் என்னுடைய கிருஷ்ண பக்தியை டைட்டாக பிடிச்சிட்ருக்கேன். சரி, கேசவதாஸ்ஜியோடைய கதைக்கு நம்ம வருவோம்.
பிருந்தாவனத்தில் கேசவதாஸ்ஜி அப்படின்னு ஒரு நல்ல ஒரு சத்சங் உள்ள ஒரு நல்ல ஒரு மனிதர் இருந்தார். அவரும் அவங்க மனைவியும் ரொம்ப நல்லவங்க, பெரிய பணக்காரங்கள்ல, ஆனால் ஓரளவுக்கு நம்ம வந்து அவர் மிடில் கிளாஸ் பீப்புள் அப்படின்னு சொல்லிக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு இருந்தது, சாப்பிட முடியும், ஒரு ஒரு வீடு இருந்தது, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு சொல்லிக்கலாம். சாப்பாட்டுக்கோ தூங்குறதுக்கோ இல்லை வந்து ஒரு ரெண்டு பேர் வந்தாங்கன்னா உபசரிக்கிறதுக்கோ அவங்களுக்கு பிரச்சனை இருக்கல. அப்போ அவர் வந்து ஒரு சத்சங் கேட்க போகிறார். சத்சங் அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. சத்சங்கம்னா எந்த ஒரு இடத்துல வந்து பகவத்துடைய கதையை சொல்கிறாங்களோ, பகவானை பற்றி பேசுகிறாங்களோ, அது கூட நீங்கள் நிறைய பழகணும். இந்த டிவி பார்க்குறதெல்லாம் கம்மி பண்ணணும். இன்ஃபேக்ட் உண்மையிலே சொல்கிறேங்க, நான் டிவி பார்க்குறதோ இல்லை நிறைய சினிமா பார்க்குறதோ ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதாவது ஒரு வருஷத்தில் ரெண்டு படம் பார்த்தா ஜாஸ்திங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. டிவியில் கூட இந்த நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான் எல்லாமே வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஃபுல்லாகவே நான் பார்க்குறது கேட்குறது எல்லாமே எனக்கு நிறைய லாங்குவேஜ் தெரிஞ்சதுனால பகவத் கதைகள் தான். ஸோ இந்த மாதிரி பகவத் கதையை கேட்க போன இடத்துல அவங்க சொல்கிறாங்க, துறவிகளுக்கு நீங்கள் தினமும் அன்னதானம் கொடுப்பது மிகவும் நல்லது அப்படின்னு ஒரு ஆச்சாரியர் பேசுகிறாரு. அதுதான் கிருஷ்ண பக்தி. கிருஷ்ணருக்கு என்னதான் நம்ம போய் அவருக்கு பட்டு பீதாம்பரம் வாங்கி கொடுத்தாலும், அவருக்கு கோயிலில் போய் பல விஷயங்கள் நம்ம செஞ்சாலும், அதெல்லாம் விட அவருக்கு எது திருப்திப்படுத்துதுன்னா தன்னுடைய பக்தர்களுக்கு செய்கிற உதவி அவருக்கு ரொம்பவும் பிடிக்கும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. உடனே வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. நான் நினைக்கிறதா நீ நினைக்கிறியா அப்படின்னு மனைவியை பார்த்து கேட்குறாரு. அவங்க மனைவி சொல்கிறாங்க, ஏன் நான் நினச்சதா நீங்கள் நினச்சிங்களான்னு. ஆமாம், நான் வந்து எப்படியாவது தினமும் ஒரு பத்து பேருக்காவது கிருஷ்ண பக்தர்களை கண்டுபிடிச்சி நல்ல துறவிகளாக பார்த்து அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆமாங்க, நானும் நாளையிலேருந்து அவங்களுக்கு சமைக்கணும்னு ஆசைப்பட்டேன், கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னு ரெண்டு பேருமே மனமொத்து அழகாக பேசுகிறாங்க. சரி, நாளையிலேருந்து நம்ம பக்தர்களை தேடி கண்டுபிடிச்சி துறவிகளுக்கு நம்ம அவங்களுக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. அப்படி அவங்க முடிவு பண்ணி பக்தர்களை தேடி தினமும் அவங்க ரெண்டு பேர் மூணு பேர் உணவு கொடுக்க ஆரம்பிக்கும் போதே அந்த வீட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சு துறவிகள் தானாகவே அந்த வீட்டை தேடி வராங்க. அப்படி வரும்பொழுது அவங்க கொடுத்துட்டே இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்கக்கிட்ட என்ன ஆகுதுன்னா, இவங்க சமைச்ச சாப்பாடெல்லாம் முடிஞ்ச போது துறவிகள் நிறைய வந்துடுறாங்க. அப்போ இவங்களுக்கே சாப்பாடு இல்லாமல் போயிடுது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது சில துறவிகள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு அவங்க இலையில மிச்சம் இருக்கும், அதை எடுத்து அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க. அதுதான் அன்றைக்கி அவங்களுக்கு கிடைச்ச சாப்பாடு. ஆக்சுவலாக பக்தர்கள் சாப்பிட்டுட்டு மிச்சம் வைக்கிறத கும்பகோணத்தில் ஏதோ ஒரு சிவன் கோயிலில் வந்து பெரிய இதாகவே பண்ணுறாங்க. அங்கே வந்து ஒருத்தர் இதை ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காரு. எனக்கு அந்த இடம் பேர் ஞாபகம் இல்லை. எனக்கு மாதவின்னு ஒருத்தங்க வந்து திருவண்ணாமலையில் ரொம்ப ஃப்ரெண்டு. அவங்க எனக்கு சொன்னது, பக்தர்களுக்கு வந்து காலை கழுவி அவங்களுக்கு வந்து பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு அன்னமிட்டு அவங்க சாப்பிட்டு மிச்சம் வச்ச அந்த வாழை இலையிலேருந்து எடுத்து சாப்பிட்றது வந்து மிகப்பெரிய ஒரு சுகிருதம் அப்படின்னு சொல்லி நம்ம அதை எச்சன்னு நினைப்போம். ஆனால் பக்தர்களுடைய எச்சை வந்து எச்சையே கிடையாது. அதெல்லாம் புரியணும்னா இன்னும் ஸ்பிரிச்சுவலாக டீப்பாக இருந்தால் தான் புரியும். இப்போ என்னென்னா இவங்க அது கூட சில சமயம் இவங்களுக்கு கிடைக்காம போயிடுது. அந்த சின்ன சின்ன பருக்கைகள், அந்த சின்ன சின்ன கொஞ்சம் மிச்சம் வச்சாங்க இல்லையா ஒரு பிடி கவளம், அது கூட இல்லாமல் போயிடுது. அப்போ இவங்க பட்னியாக தான் படுத்து தூங்குவாங்க.
இப்படியே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நாளுக்கு நாள் அங்கே நிறைய பேர் வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட காசு இல்லை. அப்போ என்ன பண்ணுறதுன்னு சொன்ன உடனே இவங்க போய் கடன் கேட்குறாங்க. கடன் கேட்டால் இவன் வந்து வரவங்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணுறான், ரோட்டில் போயிட்டுருக்கிற துறவியெல்லாம் பிடிச்சி அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கான், இவனை கொடுத்தா நமக்கு எப்படி திரும்ப கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் இவர் போய் கெஞ்சுறாரு, ஐயா ஐயா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் ஐயா, நீங்கள் வட்டி போட்டுக்கோங்க ஐயா, கொஞ்சம் தயவு செய்து, ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்துடுவாங்க, அவங்கள நான் வெறும் வயிறாக அனுப்ப முடியாது, தயவு செய்து எனக்கு நீங்கள் கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுங்க அப்படின்ன உடனே அவர் என்ன சொல்கிறாரு, சரி நான் உனக்கு பணம் தரேன், ஆனால் நீ எனக்கு வட்டியெல்லாம் கொடுக்க வேண்டாம், நீ எனக்கு சேவை பண்ணு, நான் சொல்கிற வேலையை நீ பண்ணு, நீ பண்ணுறதும் ஒரு வேலை தானே, நீ ஒரு சேவைன்னு சொல்கிறல்ல, அவங்களுக்கு நான் சேவை செய்ய விரும்புகிறேன்னு சொல்கிறல்ல, நீயும் எனக்கு வட்டிக்கு பதிலாக சேவை பண்ணுன்னு சொல்கிறார். இப்போ ஒரு புத்திசாலியாக இருந்திருந்தால் என்ன சேவை, நான் என்ன பண்ணணும் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கலாம். இவர் வந்து கேட்கவே இல்லை. ஐயோ சேவை தானே ஐயா, நான் என் உயிரையே கொடுக்குறேன், நூறு மடங்கு செய்கிறேன், நீங்கள் தயவுசெய்து எனக்கு பொண்ணும் பொருளும் கொடுங்க, இன்றைக்கி வந்து நான் ஓடிப்போய் நான் சமைக்கணும், எங்கள் வீட்டுக்காரிகிட்ட கொடுத்தாதான் அவன் பன்னெண்டு மணிக்குள்ளே எல்லாருக்கும் சமைச்சு வைக்க முடியும்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஊர் பிரகாரம் ஒரு பொற்கிழி மாதிரி ஏதோ கொடுத்துட்றாரு. அதை எடுத்துகிட்டு இவர் ஓடி வந்து தன் மனைவி கிட்ட கொடுத்து, போ நமக்கு ஒரு பத்து நாளைக்கு பிரச்சனை இல்லை, நல்லா சமைச்சு வயிறார போடு அப்படிங்கிறாரு. ஆமாங்க, எப்படி நம்ம திருப்பி கொடுக்க போகிறோம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நீ ஏன் கவலைப்படுற, அவர் என்னை சேவை தான் பண்ண சொல்லியிருக்காரு, நான் சேவை பண்ணி எல்லாத்தையும் நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த நாள் காத்தால அவர் சேவைக்கு அங்கே போகணும். எல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி எல்லாருக்கும் நல்லா பரிமாறி எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து சூரியன் உதிக்குது. இவர் வேக வேகமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு, அம்மா தாயே நீ வரவங்களுக்கெல்லாம் சமை, நான் போய் என்ன சேவை செய்யணும்னு சொல்லி கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அவர் போகிறார். போனால் அந்த ஆள் என்னன்னா பெரிய குளம் வெட்ட சொல்கிறார். ஒரு ஆளுங்க, எனக்கு உடனே அனந்தாழ்வார் ஞாபகம் தான் வந்தது. அனந்தாழ்வார் ஒத்த ஆளாக இருந்த திருப்பதியில் அவ்வளோ பெரிய ஒரு குளத்தை வெட்டுறாரு. இன்றைக்கி அதை குளம்னு கூட சொல்ல முடியாது, அவ்வளோ பெரிய டேங்க் அது, அவ்வளோ பெருசாக இருக்காது. அதை வந்து ஒண்டி ஆளாக அவரும் அவர் மனைவியும் மட்டுமே அங்கே வந்து அந்த அனந்தாழ்வார் வந்து தோட்டம் பண்ணுறதுக்காக திருப்பதியில் அவங்க அதை வந்து ரெடி பண்ணுறாங்க, அந்த குளத்தை ஏற்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி இவர் வெட்ட சொல்கிறார். அது பார்த்தா பாறாங்கல்லாக இருக்குது. இவருக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல. ஆனால் இவர் என்ன வாக்கு கொடுத்தாரு, நீங்கள் என்ன சொன்னாலும் அதை விட நூறு மடங்கு நான் செய்ய தயாராக இருக்கேன்னு சொன்னார். ஸோ இவர் எதை பற்றியுமே கவலைப்படலை. பரவாயில்ல, சாப்பாடு போடுறதுக்கு நான் இல்லைன்னா என்ன, என் மனைவி வரவங்களுக்கு போட்டுருவா, அதான முக்கியம்னு சொல்லிட்டு வெட்ட போகிறாரு. அப்படி வெட்ட போகும்போது அவர் மனசில் ஒன்றே ஒன்று தோணுது, நான் ஒரு சேவை பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கேன், சேவை அப்படின்னு அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ இந்த சேவையை பண்ணும்போது நான் எதுவுமே நான் சிந்திக்கக்கூடாது, என் வாயில் ராம் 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 தவிர வேறு எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறார். அவங்க மனைவி பார்த்தாங்க, கணவர் சாயங்காலம் வீட்டுக்கு வரவே இல்லை.
ராத்திரி ரொம்ப டயர்டாக வராரு. அவர் வரும்போது இந்த அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. இந்த அம்மா எந்திரிக்கிறதுக்குள்ளே காத்தால அவர் எந்திரிச்சு போயிடுறாரு. அப்போ இவங்களுக்கு என்னன்னே புரியல, மூணு நாள் அப்படி நடந்துட்டுருக்கேன்னு சொல்லி அவர் தேடி வராங்க. வந்தால் தன்னந்தனியாக நின்றுக்கிட்டு ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமான்னு அவர் வந்து அந்த இடத்த தோண்டிக்கிட்டே இருக்கார். மனைவிக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, சரி தனியாளாக நீங்களே தோண்டி நீங்களே மண்ணை அள்ளி கொண்டு வந்து போடுறீங்க, நான் ஒன்று பண்ணுறேன், அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு அன்னதானம் முடித்த கையோட அவங்களுக்கெல்லாம் பிரசாதத்தை கொடுத்துட்டு நான் உடனே கிளம்பி வரேன், நீங்கள் வெட்டி வெட்டி கொடுங்க, நான் மண்ணை அள்ளி கொட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்களும் கூட வந்து உதவி பண்ணுறாங்க. இப்படியே பண்ணிகிட்டு இருக்கும்போது நாளாக நாளாக திடீர்னு ஒரு நாள் உண்மையிலேயே அங்கே தண்ணி வருது. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், ஆஹா தண்ணி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. அந்த பணம் கொடுத்து உதவுனா இருப்பாருங்க அந்த ஜமீன்தார், அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். பரவாயில்லப்பா, கொஞ்சம் பணத்தில் பெரிய வேலையை வாங்கிட்டோம், இதே நம்ம வந்து ஆளுங்களை வச்சு பண்ணுறதா இருந்தால் கிட்டத்தட்ட நம்மகிட்ட வந்து நிறைய காசு போயிருக்கோம், முட்டாள் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அவருக்கும் ஒரு ஏகதாளம், சரி நடக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டார். இவர் மண்ணெல்லாம் வெட்டி அங்கிறது தண்ணி வர ஆரம்பிச்சோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த நேரம் பார்த்து ஒரு பெரிய ஒரு புயல், அப்படி ஒரு புயல் அடித்து மேலே இருக்கிற அந்த மணலெல்லாம் சரிஞ்சு Keshavdas அந்த மண்ணுக்கடியில் மாட்டிக்கிட்டு ஃபுல் மண் வந்து அவரையே மறைச்சிருச்சு. அவர் வெட்டின அந்த குளத்தை பூரா அந்த மண் வந்து ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. அவங்க மனைவி அப்படியே பதறி போய், ஐயோ என் புருஷன் அடியில் மாட்டிக்கிட்டாருங்க, மண்ணுக்கடியில் மாட்டிக்கிட்டாருங்க, அவரை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் போய் கெஞ்சுறாங்க. ஆனால் யாருமே வந்து உதவி பண்ண வர மாட்டேங்கிறாங்க. ஒரு பணக்காரனாக இருந்தால் கூட எல்லாரும் முயற்சி பண்ணியிருப்பாங்க. இவனோ ஒரு ஏழை முட்டாள், தேவையில்லாமல் சத்சங் பண்ணுறேன், நான் வந்து துறவிகளுக்கு சாப்பாடு போடுறேன்னு தன் சொத்தெல்லாம் அழித்தான். அவன் மண்ணுக்கடியில் மாட்டிக்கிட்டான். ஒரு மாதமாக அந்த குளத்தை வெட்டுறான். அந்த குளம் எவ்வளோ ஆழமோ அதில் போய் நம்ம எப்படி தோண்டி இவன் எடுக்கிறது, அதெல்லாம் முடியாது அப்படின்னு அந்த ஜமீன்தார்கிட்ட போயிட்டு, நீங்கள் காசை கீசை கொடுத்து சரி பண்ணுங்கள், அந்த அம்மாவுக்கு எடுத்துகிட்டு கிளம்பட்டும் அப்படிங்கிறாங்க. அவனே ஏதோ ஒரு காசை அந்த அம்மா கையில் கொடுத்து விடுமா, அவ்வளோ அடியில் போய் தோண்டுறதுக்கெல்லாம் ஆள் இல்லை, அவரை வந்து இறந்துட்டாருன்னே டிக்ளேர் பண்ணிடுறாங்க. அவங்க மட்டும் நம்பவே மாட்டேங்கிறாங்க. என் கணவர் வந்து கிருஷ்ண பக்தியில் இருக்கார், கிருஷ்ண பக்தியில் அவர் செஞ்ச வேலை அவர் எப்படி அவருடைய உயிர் போகும், போகவே போகாது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி அவங்க சாமி முன்னாடி விளக்கேற்றி, எப்படி உன்னுடைய பக்தியில் இருந்த என் புருஷனை நீ எப்படி நீ வந்து கொண்டு போக முடியும், அதுவும் இந்த மாதிரியான ஒரு நரக வேதனையில் எப்படி கொண்டு போக முடியும், உனக்காக தானே சே எனக்கு சொல்லும்போதே எனக்கு வந்து ரொம்ப தொண்டை கமருது. ஸோ உன்னுடைய பக்திக்காக தானே அந்த சேவை செஞ்சாருன்னு சொல்லி அந்த அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க எல்லாம் முடிவு எடுத்துடுறாங்க, அந்த பக்கம் வந்து வேறு குளம் எல்லாம் வெட்டக்கூடாது, இவர் இறந்துட்டார், அதனால் அந்த பக்கம் குளம் வேண்டான்னு முடிவு பண்ணிடுறாங்க கிராம பஞ்சாயத்தில். ஆனால் அந்த பக்கமாக நடந்து போயிட்டு வரவங்களுக்கெல்லாம் காதில் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு சவுண்டு கேட்குது. கூடவே கொஞ்சம் உத்து கேட்டால் மிருதங்கம் கேட்குது, வயலின் சவுண்டு கேட்குது, குழலிசை கேட்குது. அப்போ இங்கே எங்கேயாவது பக்கத்தில் கோயில் இருக்கா, இல்லை யாராவது பக்கத்தில் மேலத்தாளம் வாசிக்கிறாங்களா, அது காற்றில் அப்படியே வருதான்ட்டு தேடி தேடி பார்க்குறாங்க. இல்லை இந்த குளத்துக்குள்ளே இருந்து தான் வருதுங்கிறத உணர்றாங்க.
சரின்னு அக்கம் பக்கத்தில் இருக்கிற கிராமத்தெல்லாம் போய் பார்க்குறாங்க. எங்கேயாவது வந்து இசை நிகழ்ச்சி மேடை நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கான்னு பார்க்குறாங்க. ஆனால் எங்கேயுமே ஒன்றும் இல்லை. அப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு பேச்சு வந்து மகாராஜா காது வரைக்கும் போகுது. மதுரா எங்கே இருக்குது? பிருந்தாவனத்துலேருந்து ஐம்பது அறுபது கிலோமீட்டர் அது வரைக்கும் போகுது. இப்போ அங்கேருந்து மகாராஜா ஒரு பெரிய சைன்யத்தை அனுப்புகிறார். போய் என்னன்னு பார்த்து என்ன இப்படிலாம் சொல்கிறாங்க, அந்த குளத்துக்குள்ளே என்ன இருக்குது, ஏன் அப்படி வருது சத்தம்னு சொல்லி போய் பாருங்கன்னு அனுப்புகிறார். மகாராஜாவுடைய படைகள்லாம் அங்கே வந்து தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. தோண்டி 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 பார்த்தா கடைசியில் நம்மளுடைய Keshavdas உக்காந்துருக்காரு. உயிர் போகலை, ஒன்றும் இல்லை. அவர் உக்காந்துருக்காரு. முன்னாடி ஒரு நல்ல ஒரு விளக்கு எரியுது. இவ்வளோ மண்ணுக்குள்ளே ஒரு விளக்கு எரியுது. இவர் வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. அவர் முன்னாடி ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு அந்த நம்ம கண்ணுக்கு தெரியாதபடிக்கு, ஆனால் உண்மையிலேயே வந்து ஜனங்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி இறந்தவர்களாக இருக்கலாம், இல்லை தேவர்களாக இருக்கலாம். எல்லாருமே ஒருத்தருக்கு மிருதங்கம் வாசிக்கிறாங்க, ஒருத்தர் குழல் வாசிச்சுட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே நாம பஜன் நடக்குது. அந்த ஒரு கிருஷ்ண மகாமந்திரம் அங்கே வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து இவர் மட்டும்தான் மற்றவங்க கண்ணுக்கு தெரியுது. ஆனால் இசை வாசிக்கிற கருவிகள் சவுண்டெல்லாம் கேட்குது. யார் வாசிக்கிறாங்கங்கிறது தெரியல. ஆனால் கருவிகளோட எல்லா சவுண்டும் வருது. மிருதங்கத்துடைய சவுண்டு, தபலாவுடைய சவுண்டு எல்லாமே கேட்குது. எல்லாருமே அந்த மகத்துவத்தை பார்த்து அப்படியே ஆச்சரியமாயிடுறாங்க. அந்த ஒரு கடவுளுடைய நாமாவுக்கு வந்து எவ்வளோ வலிமை இருக்குது, அது வந்து எவ்வளோ சிறப்பானது நிறைய பேருக்கு தெரியல. அதை நீங்கள் ஜபம் பண்ண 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 நீங்கள் அப்படியே கடவுளை உணரலாம். உங்களால் கண்டிப்பாக அவர் கூட பேச முடியும். அவர் எங்கே இருக்கார் உங்களால் பார்க்க முடியும். இது வந்து அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டுமே தெரியும். அவர் அந்த அளவுக்கு கடவுள் மேலே வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு ஆன்மீகமான ஒரு சிந்தனையோடு அவர் வந்து அதை அவர் பேரை சொல்லியே அந்த கிணறை வெட்டினதுனால அவருக்கு வந்து எதுவுமே ஆகலை. உண்மையிலேயே அங்கே சொல்கிறேன், கடவுள் நாமத்தை உண்மையாக உச்சரிக்கிற யாருக்குமே வந்து துர்மரணம் வரவே வராது, கண்டிப்பாக வராது. இது என்னால் வந்து ஆணித்தரமாக சொல்ல முடியும். மரணங்கிறது யாராக இருந்தாலும் வரதான் போகுது. ஆனால் அது துர்மரணமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எல்லாருடைய பிரயத்தனமாகவும் இருக்கணும். ஏன்னா நம்ம வாழ்ந்து நல்லபடியாக கடவுள்கிட்ட போகணும். அந்த கடவுள்கிட்ட போகிறதுக்காக தான் இந்த மனித உடல், அதுக்காக தான் நமக்கு இந்த மானிட பிறவிங்கிறத ஒவ்வொருத்தருமே உணரணும். அவருடைய இந்த பரம பக்தி அவரை வந்து காப்பாற்றிடுச்சு. அதனால் அந்த ஊரில் எல்லாருமே அதுக்கப்புறம் அவர் ரொம்ப மரியாதையோடும் அவரையே வந்து ஒரு நடமாடும் ஒரு மிகப்பெரிய ஆச்சாரியராக எல்லாருமே எடுத்துக்கிறாங்க. அப்புறம் வந்து எல்லாருமே தினமும் வந்து அவருக்கு காணிக்கை வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அவர் கடைசி வரைக்கும் வாழ்ந்த கடைசி அந்த காலம் வரைக்கும் அவர் தன்னுடைய அந்த சத்சங்கான துறவிகளுக்கு அவர் அன்னதானம் கொடுக்கணும் அப்படிங்கிறத அவர் நிறுத்தவே இல்லை. பிருந்தாவனத்தில் இந்த கேசவதாஸ்ஜியுடைய கதை வந்து ரொம்ப பிரபலமானது. அதே மாதிரி நான் ஒவ்வொரு முறையும் யமுனா நதிக்கு போகும்போது அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு போட்மேன், ஒரு படகாளு தான். நான் முத முதல்ல அவர் பார்க்கும்போது சின்னதாக ஆரம்பித்தார். அவர் வந்து, அம்மா இந்த மாதிரி நான் இங்கே வரக்கூடிய துறவிகளுக்கெல்லாம் வந்து சாப்பாடு கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். அப்போ முதல்ல ஒரு அஞ்சாறு பேர், நாங்கள் ஜஸ்ட் ஒரு அஞ்சாறு பேர் சின்னதாக வந்து சேர்ந்துட்டு மாதம் ஒரு சின்ன தொகை தான் அவருக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலங்காத்தால் எல்லாருக்கும் டீ கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு எல்லாருக்கும் கிச்சடி கொடுக்குறாரு. இந்த டீ சேவா அப்படிங்கிறது வந்து காத்தால ஆறு மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் நான் ஸ்டாப்பாக கொடுக்குறாரு. ட்ரம் ட்ரம்மாக ஊற்றி வச்சுருவார். அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு கிச்சடி, அப்புறம் பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் எல்லாருக்கும் சப்பாத்தி, தால், அதாவது அந்த ஊரில் தால் ரோட்டி சாவல்னு சொல்லுவாங்க, அது கொடுத்துட்றாரு சப்ஜியோட. மறுபடியும் சாயங்காலம் டீ அண்ட் பிஸ்கெட் எல்லாருக்கும், ரஸ்க்கு பிஸ்கெட்டும் பிரிட்டானி பிஸ்கெட்டும் அவ்வளோ. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஏழு எட்டு மணிக்கு எல்லாருக்கும் மறுபடியும் நைட் சாப்பாடு. ராத்திரி ஒரு மணிக்கு மேலே போய் நிறைய ராமதூதர்கள் இருப்பாங்க, அவங்க எல்லாருக்குமே போய் நைட்டு கடலை, அப்புறம் வந்து அவங்களுக்கு வாழைப்பழம் இதெல்லாம் போட்டுட்டு வராரு. அவர் சின்னதாக ஆரம்பித்தார், ஒரு முயற்சி தான். ஆனால் இன்றைக்கி அதை பார்த்து பார்த்து எல்லாரும் வாலண்டியராக அவருக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்க இன்றைக்கி அவரால் டெய்லி, எனக்கு தெரிஞ்சு அங்கே டெய்லி மூணாயிரம் பேருக்கு மேலே சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி அவரால் முடியுதுங்கிறது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எப்படி முடியும் ஒரு சாதாரண ஒரு மனிதன் அந்த வீடு கட்டுறதுக்கே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து மூணு நாலு தடவை கொடுத்து கூட அந்த ஒவ்வொருத்தரையும் கார்ப்பரேஷனில் வந்து அது குடிசை தான், வீடுன்னு சொல்ல முடியாது, அதை வந்து இடிச்சிட்டு இடிச்சிட்டு போயிடுறாங்க. இதை பற்றி கூட நான் என்னுடைய எபிசோடில் ஒரு தடவை பேசியிருக்கேன். ஆனால் இன்றளவும் அவர் அவ்வளோ நல்லா சிறப்பாக பண்ணிகிட்ருக்காரு. ஸோ கடவுளுடைய விஷயத்தில் நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா போதும், எங்கேருந்தோ நமக்கு உதவி கிடைக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் உங்களால் ஒரு முடிஞ்ச உதவியை, அதாவது முக்கியமாக துறவிகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக செய்யணும்னு கேட்டுக்கிட்டேன். மறுபடியும் உங்கள் எல்லாரையும் என்னோடய எபிசோடில் சந்திக்கிறேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.